பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. சமீபத்தில் இந்த கானா பாடகி இசைவாணி ஒரு பாட்டை பாடி ஒரு பெரிய சர்ச்சைக்கு ஆகியிருக்கு. Iam sorry ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி, இப்போ காலம் மாறி போச்சு அப்படின்னு ஒரு பாட்டை பாடியிருக்காங்க. ஆனால் இந்த பாட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாடின பாட்டு. இது எப்போ பாடினாங்கன்னா, நம்ம இயக்குனர் ப ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவர் நீலம் பண்பாட்டு மையம்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அந்த அமைப்பில் இந்த இசைவாணி ஒரு உறுப்பினராகவோ ஒரு பொறுப்பில் இருக்காங்க. கார்த்திகை மாதம் வந்தால் போதும், உடனே இவங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த ஐயப்பன் பாட்டை பாடுவாங்க. பல மேடைகளில் இசைவாணி பாடியிருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் இந்த பாட்டுக்கு எந்தவித சர்ச்சையும் வரல. ஆனால் இப்போ திடீர்னு ஒரு சர்ச்சை இந்த பாட்டுக்கு வந்திருக்கு. ஐயப்பனை பற்றி இசைவாணி ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்க, அதுக்கு அர்த்தம் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய சமூக ஆர்வலர்கள், அப்புறம் ஆன்மீகவாதிகள், இப்படி நிறைய பேர் வந்து இசைவாணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க பாடினது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவராக இருந்துக்கிட்டு ஒரு இந்து கடவுளை பற்றி பாட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அந்த அம்மாவுக்கு? ஏன் பாடுறாங்க? கிறிஸ்தவ பற்றி பாட வேண்டியதான். இப்போ ஏசப்பாவை பற்றி பாடியிருக்காங்க, வரவேற்கிறோம், சந்தோஷம், யாரும் எதுவும் சொல்லலை, பாராட்டுறோம். ஆனால் இதே வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. இந்து கடவுள்களை குறை சொல்வதே இவங்களுடைய இந்த நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய வேலையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பா ரஞ்சித்துக்கு இதை விட்டால் வேறு வேலையே தெரியாது போல தெரியுது. இந்து கடவுள்களை மட்டம் தட்டணும், அதை குறை சொல்லணும், இதே வேலையாக செஞ்சிட்டு இருக்கார். மாரியம்மாவை பற்றி பாடியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இருக்கட்டும், பாடட்டும், சந்தோஷம்தான், அவங்கள பற்றி எந்த குறையும் சொல்லலை. ஆனால் ஐயப்பனை பற்றி இவங்க குறை சொல்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் உள்ளே வாங்க. இன்னைக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மட்டும்தான் பெண்கள் போகக்கூடாது. அது ஏன் போகக்கூடாதுன்னா அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விதிகள் இருக்குது. அதனால தான் அந்த கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆறு ஏழு வயசுக்குள்ள பெண்கள் வரலாம், அதே மாதிரி ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் வரலான்னு அங்கே இருக்குது. வராங்க, போகிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். இள வயது பெண்கள் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பல ரீசன் இருக்குது, பல காரணங்கள் இருக்குது. அது தெரியாமல் யாரோ எழுதி கொடுத்த பாட்டை இவங்க வந்து மேடையில் பல மேடைகளில் பாடியிருக்காங்க. இதனால் இன்னைக்கு வந்து ஆன்மீகவாதிகளும் இந்துக்களும் அவங்க மனது புண்படுது. குறிப்பாக ஐயப்புடைய பக்தர்கள் நொந்து போயிருக்காங்க, மனமுடைஞ்சு போயிருக்கிறாங்க. இது ஏன் இந்த பாட்டை இப்படி பாடணும் அவங்க? ஆனால் இப்போ ஒரு ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த பாட்டு இப்போ வந்து திரும்பியும் ஒரு எடுத்து எடுத்து வெளியே கொண்டு வராங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதானி, இந்தியாவுடைய மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் வந்து அமெரிக்கா அமெரிக்காவில் உள்ள நீதிமன்றம் அவருக்கு வந்து பிடிவாரண்டு போட்டிருக்காங்க. அது பெரிய சர்ச்சையாகி உலகம் முழுக்க, குறிப்பாக இந்தியா முழுக்க பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு நிறைய கிளம்பியிருக்கு. ஏன் காரணம் என்னென்னா, அதானி வந்து நரேந்திர மோடியுடைய நண்பர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி விடுறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அப்போ இருந்த பிரதமருக்கும் அதானி நண்பர் தான். இப்போ மோடிக்கு மட்டுமா அவர் நண்பராக இருக்காரு? ஆட்சியில் யார் வந்தாலும் அவர்களுக்கு நண்பர் தான் அதானி. அந்த வகையில் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடிக்கு அவர் வந்து மிகப்பெரிய நண்பர், அதனால் இவங்க எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்காங்க. இப்போ அதானியை பிடிவாரண்டு போட்டுறதுக்கு பிரதமர் மோடி வந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தையும் சொல்லலை. பிஜேபிக்காரங்க யாருமே அதுக்குரிய கருத்து தெரிவிக்கலை. இதை மறைப்பதற்கு, இந்த பிரச்சனையை வந்து பூதாகரமாக வரக்கூடிய இந்த பிரச்சனையை மறைப்பதற்கு இசைவாணி பாடின அந்த Iam sorry ayyappa பாட்டை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அதை ஒரு பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்ணி விட்டு அந்த அதானி மேட்டரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்காக இதை முயற்சி எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து மத்திய அரசு மட்டும் இல்லை, மாநில அரசும் இதே மாதிரி நிறைய காரியங்கள் செய்வாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை பெருசாக பூதாகரமாக வந்துச்சுன்னா அதை அதை அமுக்குவதற்கு, மக்கள் மத்தியில் அது சென்று விடக்கூடாது, மடை மாற்றுவதற்கு வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இப்போ ஐயம் சாரி ஐயப்பா பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. என்ன இருந்தாலும் அவங்க ஒரு கிறிஸ்தவ பெண், அவங்க வந்து ஐயப்பாவை பற்றி இந்த மாதிரி பாடக்கூடாது. இவங்க மட்டும் இல்லை, கந்தசஷ்டி கவசத்தை ஒருத்தர் வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசினாங்க. அதே மாதிரி ஏன் திருமாவளவனே சொல்கிறாரு, கூம்பு மாதிரி இருந்தால் அது வந்து மசூதி, உச்சி கோபுரம் மாதிரி இருந்தால் அது வந்து கிறிஸ்தவ சர்ச்சு தேவாலயங்கிறாரு. ஆனால் அசிங்கமான பொம்மைகள் இடம்பெற்றிருந்தால் அது இந்து கோயில்ன்றாரு. அவரே இப்படி சொல்லும் போது அப்புறம் அவர் வழி வந்த மற்றவங்களாம் எப்படி சொல்லுவாங்க? இந்து கடவுள்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஏளனமாக இளக்காரமாக தெரியுது. அந்த வழியில தான் இன்றைக்கி இசைவாணி இந்த அவங்க பாடின பாட்டு இன்னைக்கு வெளியே வந்து பூதாகரமாக ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இந்த இசைவாணிக்கு வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் சிலர் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பெண்கள் ஏன் கோயிலுக்கு செல்லக்கூடாது, அதை தானே கேட்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, பெண்ணுரிமை தானே கேட்குறாங்க, இதில் தவறே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவ பெண் அவள் அவங்க வந்து ஐயப்பனை பற்றி பாட வேண்டிய அவசியம் என்ன? சபரிமலையை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? ஐயப்பனுடைய வரலாறை பற்றி அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஐயப்பன் கோயிலில், சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மட்டும்தான் பெண்கள் போக முடியாது. இன்னைக்கு மெட்ராஸில், சென்னையில் வந்து ஆரியபுரத்தில் ஐயப்பன் கோயில் இருக்குது, தமிழ்நாடு முழுக்க ஐயப்பன் கோயில் இருக்குது. அந்த ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் பெண்கள் போகிறாங்க, வர்றாங்க, இறைவனை வேண்டிட்டு வர்றாங்க. அந்த கோயிலுக்கு ஒரு ஐதீகம் வச்சுருக்காங்க, அதை கடைப்பிடிக்க வேண்டியது. அதை கடைப்பிடிக்கிறது இந்துக்கள் கடைப்பிடிக்கிறாங்க. யாராவது இந்து பெண் எங்களை வந்து கோயிலுக்குள்ள உடலன்னு யாராவது சொல்கிறாங்களா? இல்லை. கடவுள் மறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு வந்து கொடி பிடிச்சிட்டு வராங்க. நாங்கள் அந்த கோயிலுக்குள்ள நுழைவோம். ஏற்கனவே ஒருத்தர் உள்ள நுழைஞ்சு நிறையா பிரச்சனை வந்துச்சு. இது மாதிரி தொடர்ந்து இந்து கடவுள்களை அவமதிக்கக்கூடிய செயல் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் யாருன்னா இந்த கடவுள் மறுப்பாளர்கள் தான். அது பா ரஞ்சித் வந்து இப்போ ரொம்ப ஏதோ நீலம் பண்பாட்டு மைய மையத்தின் மூலமாக பல இதை செஞ்சிட்டு இருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. பொதுவாக சினிமா நடிகர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உடனே வரிஞ்சுக்கிட்டு வந்து நிற்பாங்க. இன்னைக்கு ஐயப்பனுக்கு இந்த மாதிரி ஐயம் சாரி ஐயப்பா பாடல் மூலமாக நிறைய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இன்னைக்கு சினிமா நடிகர்கள் நிறைய பேர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க. குறிப்பாக அருண் விஜய், ஜெயம் ரவி, தனுஷ், ரஜினி ஆன்மீகத்தில் ரொம்ப ஊறி போயிருக்கிறாரு. இந்த மாதிரி நடிகர்கள்லாம் இதுக்கு ஏன் கருத்து தெரிவிக்கல? எல்லாருமே வாய் மூடி மௌனம் காக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு இந்து கடவுளை குறை சொல்கிறாங்க, அதை தட்டி கேட்க வேண்டாமா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு எண்பது பர்சன்ட் பேர் இந்துக்கள் இருக்காங்க. ஆனால் நடக்கிற ஆட்சியும் சரி, இந்த மாதிரி கேவலமாக சாமிகளை பேசுகிற இயக்கங்கள் நிறைய இருக்குது. இதையெல்லாம் கண்டுக்காத நம்ம இந்துக்கள் இவங்க தன்னுடைய ஒற்றுமையாக இருந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தாங்கன்னா இவங்கெல்லாம் அடங்கி போயிடுவாங்க. ஆனால் அவங்களுடைய எதிர்ப்பை காட்ட மாட்டேங்கிறாங்க. இப்போ ஐயம் சாரி ஐயப்பா இந்த பாடலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐயப்ப பக்தர்கள் அவங்க ஒரு பாட்டை வெளியே கொண்டு வராங்க. ஐயம் சாரி சொரியனே அப்படிங்கிறாங்க. இது தேவையா? ஐயப்பனை பற்றி பாடாமல் இருந்தால் இவங்க திரும்ப பாட போகிறாங்களா? இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அவங்களுடைய கருத்துக்களை, தெய்வங்களை கேவலமாக பாடுறது வந்து ஒரு நல்ல கலாச்சாரமாக இல்லை. இது வந்து ஒரு முடிவு கட்டணும். சேகர் பாபு என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஆன்மீகத்தில் இதை ஆய்வு செய்து இது ஏதாவது பிழை இருந்தால் கண்டிப்பாக இசைவாணி தண்டிக்கப்படக்கூடிய ஆள் தான், நிச்சயமாக தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சேகர் பாபுவே வந்து ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலை கோயிலுக்கு இருமுடி கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றாரு. அவரும் ஒரு ஆன்மீகவாதி தான். அவர் ஏன் இதை கண்டிக்க கூடாது? உடனே அவர் வந்து சட்டத்திட்டங்களுக்கும் ஆன்மீக விதிகளுக்கும் உட்பட்டு தான் நான் செய்வேங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இது நியாயமா? ஓட்டுக்கு துட்டு கொடுத்தா போதும், துட்டு மட்டும் வந்தா போதும், அது மட்டும் நமக்கு போதும்னு நினைச்சிட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற இந்துக்கள் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை பார்த்து வெக்கப்படணும், வேதனைப்படணும். நம்மளுடைய கடவுளை ஒரு ஒரு அடுத்த மதத்தை சார்ந்தவர்கள் இப்படி இழிவா கேவலமா பேசுறதை நம்ம விடக்கூடாது, தட்டி கேட்கணும், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஆனால் யாருமே அப்படி செய்யறது இல்லை. ஆனால் இதே இதை ஒரு இப்போ அவங்க ஐயப்பாவை பற்றி பாடுறவங்க ஒரு இயேசுவை பற்றியோ ஒரு இஸ்லாமிய கடவுளுடைய நபிகள் நாயகத்தை பற்றியோ இவங்க ஏதாவது ஒரு பாட்டு பாடியிருந்தாங்கன்னா நேரத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேற ரகலையே இருந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு பெரிய ரணகலமாக்கியிருப்பாங்க. இந்துக்கள் ஏன் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. மாறுங்க கொஞ்சமாவது. நமக்கும் சூடு சொரணை வெக்கம் மானம் இருக்கணும். நம்முடைய கடவுள், நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களை அடுத்தவங்க, கடவுள் இல்லைங்கிறவங்க, கடவுள் மறுப்பாளர்கள் இப்படி அவம அவமரியாதை செய்கிறத நம்ம தட்டி கேட்கணும். அப்போதான் இனி வரக்கூடிய மற்ற காலகட்டங்கள்லையும் இந்துக்கள்னா ஒரு பயம் வரும். ஆனால் இப்போ யாருக்கும் இந்துக்கள்னா பயம் இல்லை. முதல்வர் என்னன்னா, முதல்வர் திருமணத்தை பற்றி, இந்துக்கள் திருமணத்தை பற்றி முதல்வர் மேடையில் பேசும்போது ரொம்ப ரொம்ப ஆபாசமாக ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அவர் பையன் துணை முதல்வர் சனாதனத்தை ஒழிப்பேன், அது வந்து வைரஸ் மாதிரி அதை ஒழிச்சே ஆகணுங்கிறாரு அவரு. இப்படி ஆளாளுக்கு இந்து தர்மத்தை குறை சொல்லிட்டு கொண்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்துக்கள் ஒன்று கூடி இதற்கு ஒரு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று கேட்போம். நன்றி, வணக்கம்.